அழகான நேற்று இரவிலே இன்று விடியும் வரை இந்த அழகான மேடையிலே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் உலகம் போற்றும் உத்தமி, நாடு போற்றும் நல்லதங்காள் சரித்திரம். இது ஒரு உண்மையாக நடந்த சரித்திர கதை. இப்பொழுதும் வட மதுரை என்று அழைக்கப்படும் விருதுநகர் மாவட்டத்திலே அர்ச்சனாபுரம் என்ற கிராமத்திலே நல்லதங்காள் வாழ்ந்த இடமும் அவளுக்காக ஒரு ஆலயமும் அவள் பெற்றெடுத்த செல்வங்கள் வன்னி மரங்களாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டம் போனீங்கன்னா நல்லதங்காள் வாழ்ந்த இடத்தை பார்க்கலாம்.
ஐயோ ஆண்டவா, இறைவா, அம்மா, இந்த பாவினா ஏழு பிள்ளைய மேல வந்து கொண்டுட்டனே. அம்மா, இந்த பாவினா ஏழு பிள்ளைய மேல வந்து கொண்டுட்டம்மா. அம்மா, என் பிள்ளைகளை யாராவது பார்த்தீர்களம்மா? நான் பெற்றெடுத்த ஏழு மக்களை யாராவது பார்த்தீர்களம்மா? என் பிள்ளைங்க உங்க வீட்டு வாசல்ல வந்து ஒருவேளை கஞ்ச கூழ கேட்டாங்களம்மா. நான் பெற்றெடுத்த ஏழு மக்களை காணுமா? என் பிள்ளைங்க எங்க போனாங்கன்னு தெரியலம்மா. அம்மா, நாற்பத்து சொல்லுங்களா. ஐயோ ராஜா, இந்த தாயை விட்டுட்டு நீங்க வருகிறீங்களடா செல்லம்.
சொல்லுவாமா? காலம் சென்ற அண்ணாசாமி ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இது நல்லத்தங்களாக வேலை பெற்றிருக்கும் அருமை தம்பியை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய்.
அவங்க பேர் சொல்லு. ஏகவல்லி.
அவங்க தான் செத்தவங்க பேர் மேல வாழ்த்தணும்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆமா, அவங்க ஒய்ஃபு.
நாங்க ஒரு நாடகம் தெரியும், நீ ஒரு நாடகம் ஆரம்பிச்சிருக்க. காலம் சென்ற அண்ணாசாமி ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய அவரது துணைவியாராக விளங்கக்கூடிய அம்மையார் ஏகவல்லி என்று சொல்லக்கூடிய அம்மையார் சாந்தி அடைய நல்ல தங்களாக வேலை பெற்றிருக்கும் அருமை தம்பியை பாராட்டி ரூபாய் 1001 வாரி வழங்கியிருக்கிறார். அம்மையாருக்கு மனமார்ந்த நன்றி.
நாற்பத்து சொல்லுங்களே.
அவங்க பேர் சொல்லாத யாருன்னு.
ராஜா, இந்த தாயை விட்டு நீங்க படுத்து வருகிறீங்களா செல்லம்? என்னை விட்டு ஒரு நொடி கூட நீங்க பிரிஞ்சிருக்க மாட்டீங்களப்பா. என்னை விட்டு நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்களாடா.
ராஜா, நீங்கள் இல்லாத உலகத்தில் இருக்கும் மேற்பட்ட இந்த பாவி நான் இருக்க மாட்டேன்டா. ராஜா, நான் 7 பிள்ளையை சாகடிச்சுட்டு நான் ஒருவன் மட்டும் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்ந்தேன். நாட்டு மக்கள் அனைவரும் என்னை இழிவாக பேசுவார்களே, நாட்டு மக்கள் அனைவரும் என்னை சொல்லால திட்டுவார்களப்பா. அப்பேற்பட்ட சொல்லு உங்களுக்கு வேணாண்டா என் சொல்லுங்களா. ராஜா, நீங்க போன இடத்துக்கு இந்த பாவி நான் வந்துடுறேன்டா. நீங்க போன இடத்துக்கு நான் அந்த தாய் வந்து சேர்ந்துடுறேன். அம்மா, என்னுடைய பிள்ளைகளை சாகடிச்ச இந்த கிணத்துல விழுந்து இந்த பாவி நான் என்னுடைய உயிரையே விட்டுறேம்மா. இந்த பாவி என்னுடைய உயிரையே நான் விட்டுறேம்மா. ஆண்டவா, ஆண்டவா, இந்த பாவி நான் இறந்து போவதற்கு முன்பதாக என்னுடைய மகிமை வாழ்ந்த தாலிகே, இந்த கற்பின் சிறந்த தாலிகே இந்த கிணக்கரம் எழுதி நான் கழட்டி வச்சுட்டு இருந்து போறேம்மா. ஐயோ ஆண்டவா, அம்மா, அட நான் பெத்த சொல்லுங்களா அம்மா, என் தாலிய நான் கழட்டி வைக்கிறேன் தாய. அம்மா, அட நான் பெத்த தலைகள, என் தாலிய நான் கழட்டி வைக்கிறேன் தாய. எனக்கு அழகரா என்று சொல்லி என் அண்ணனிட்டு இல்ல மாங்கல்யம், நான் பாவாடை கட்டையில நான் பார்த்துட்ட மாங்கல்யம். அண்ணா, அம்மா, நீ இறந்து போறவே, நீ இறந்து போறவே எதற்கு உன்னுடைய தாலியை கட்டி வச்சுட்டு இறந்து போற? நீங்க எல்லாம் கேட்கலாமா? அம்மா, இது பாப்பவர் கண்ணுக்கு பாம்பாகவும் கண்டவர் கண்ணுக்கு கல்லாகவும் தென்பட வேண்டும். அப்படி என்றால் இது யாருடைய கண்ணுக்கு தாலியாக தென்பட வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் கேட்கலாமா? அம்மா, என்னை தொட்டு தாலி கட்டினாரே என்னுடைய கணவர் கண்ணுக்கும், நான் சிறிய குழந்தையாக இருக்கும்போது என்னை மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்தாரே என்னுடைய அண்ணன் கண்ணுக்கம்மா. ஏண்டி உன்னை தொட்டு தாலி கட்டினாரே உன்னுடைய கணவர் கண்ணுக்கு இது தாலியாக தென்படலாம், உன்னுடைய அண்ணன் கண்ணுக்கு இது தாலியாக எதற்காக தென்பட வேண்டும் தெரியுமாம்மா? அம்மா, ஒரு பொண்ணா பிறந்தவோ பிறந்த வீட்லயாவது சீர்படணும், இல்லைன்னா புகுந்த வீட்லயாவது சீர்படணும்மா. எனக்கு பிறந்த வீடு சரி கிடையாது, நான் மனம் முடித்து புகுந்த வீடு எனக்கு சரி கிடையாதும்மா. நான் பிறக்கும் பொழுது என்ன பாவத்தை செய்தேன்னு தெரியலையம்மா. எனக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்து நேர்ந்து விட்டது. அம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகம்மா. அண்ணா
எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்லாத பண்டிகம்மா.
கூட பிறந்த போறம்மா. ஓ பாசக்கார அண்ணா, நான் ஒரே ஒரு தங்கச்சி, நான் கெட்டு வந்து வந்தா என் கூட பிறந்தவன் ஆதரிப்பேன் இருந்தேனம்மா. என் கூட பிறந்தவன் அனாதையா விட்டுட்டானம்மா. எனக்கு ஆடி கிருத்திகம்மா, ஓ என் பாசக்காரண்ணோ, எனக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. என்ன எனக்கு அண்ணன் இருந்திருந்தா உன் கூட பிறந்த பருப்பேன். எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்டா வருஷ வரும். எனக்கு அண்ணன் கொடி முன்ன வரும். அண்ணா
எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, என்னுடன் பிறந்த அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்டா வரிசை வரும், என் அண்ணன் கோடி எனக்கு முன்ன வரும்.
அண்ணா அம்மா, இந்த பாவி நான் வாரியா பிறந்தவம்மா. எத்தனையோ தாய்மார்கள் அண்ணன் தம்பி இல்லாத பிறந்திருப்பாங்கம்மா. இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலைமை பார்த்தீங்களாம்மா? நான் வாரியா பிறந்தவம்மா. என் கூட பிறந்த என் அண்ணன் தான் ஆதரிக்கிறேன். எனக்கு தம்பி இருந்திருந்தானே என் தம்பியாவது நான் ஆதரிப்பேன். என் தம்பி விடாது நான் போயிருப்பேம்மா. நான் யாரு மற்ற அனாதையா இருக்கிறேனம்மா. எனக்கு தைக்கு ரித்திகம்மா, ஓ என் பாசக்கார பொறப்பு, எனக்கு தைக்கு ரித்திகம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகம்மா. அண்ணா எனக்கு தம்பி இருந்திருந்தா ஓ என் பாசக்காரனோ, எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை இளவரச வரும். எனக்கு தம்பி கொடி முன்ன வரும். அண்ணா
எனக்கு தம்பி இருந்திருந்தா, என்னுடன் பிறந்த தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை வரிசை வரும், என் தம்பி கோடி எனக்கு முன்ன வரும்.
அம்மா, நான் கூட பிறந்த ஒரே ஒரு தங்கச்சி, நீங்க நான் செத்து கிடந்தேன்னா எனக்கு இந்த பாவி நான் மாண்டு கிடந்தேன்னா என் கூட பிறந்த பிறப்பு என் சொந்தம் பந்தம் என் உற்றார் உறவை அழைச்சிக்கிட்டு அம்மா என் கூட பிறந்தவனுக்கு கடைசியா ஒரு சீர் எடுத்துக்கிட்டு வருவேம்மா. என் கூட பிறந்தவனுக்கு கடைசியா தாய் வீட்டு கோடி எடுத்துக்கிட்டு வருவேம்மா. அண்ணா அம்மா, நம்ம தாய் வீட்டுக்கு நம்ம தலை மேல வேணும்மா, நம்ம மாதா வீட்டுக்கு நம்ம மார் மேல வேணும்மா. அண்டவா, அப்போதுதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும். அண்ணா, எனக்கு கடைசியா நீ தாய் வீட்டுக்கு ஓடி போடுவன்னு இந்த தங்கச்சி நான் உயிரை விட்டுட்டு போறேன்னு. அண்ணா, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
போதும் பெண்ண,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ. புவிதனில் நான் பிறந்த கர்மோ.
புவிதனில் நான் பிறந்த கர்மோ.
ஈசா கைலியில் வாழும் நேசா நேசா. எந்த ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படக்கூடாதும்மா.
ஈசா கைலையில் வாழும் நேசா நேசா.
ஈசா கைலையில் வாழும் நேசா நேசா. இந்த கதி நேர்ந்ததே ஈசா.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
நீரில்ல கிணறானே நானே நானே,
நீரில்லா கிணறானே நானே நானே.
நீரில்ல கிணறானே நானே நானே. நிழலில்ல மரமானே தெய்வமே.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
ஐயோ அண்ணா, ஐயா அண்ணா, ஐயா.
ஐயோ, இந்த பாவி வேட்டை ஆயிட்டு வந்தான்னா
சென்றேன் கானகம், மிருகங்களை வேட்டையாடி விட்டேன். என் தங்கை நாட்டுக்கு சென்றிருப்பார்.
வந்துட்டாய் அம்மா.
என் தங்கை பார்க்க.
எந்த பரிசு வராண்டி அம்மா?
டேய், என்ன முக்காடு போட்டுக்கிறேன்னா? என் தங்கையை பார்த்தாயா?
3 நாளா ஓடும்.
என் தங்கையை பார்த்தாயடா?
யாரு உன் தங்கச்சி?
நல்ல தங்கடா. டேய்,
ஐயோயோ,
என் மனைவி நன்றாக உபசரிப்பாளே, உணவு நன்றாக பரிமாறியிருப்பாளே, என் தங்கை பெற்ற செல்வங்களை நன்றாக பார்த்திருப்பாளே.
அண்ணா, ஐயோ சொல்லணுமா அண்ணா? எடு அந்த செருப்பை.
டேய், எங்கடா எங்கடா என் தங்கச்சி?
வெளுத்ததெல்லாம் பாலர் நினைக்கிறேன் ஐயா.
என்னடா
உன் நல்ல மனதுக்கா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும்.
என்ன ஆனது?
கண்ணி இருக்க காலை மனையேறக்கூடாது என்றார்களே, அதை மறந்து விட்டீர்களா ஐயா? ஒரே தங்கை நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக எண்ணாத சீர்வரிசைகளை கொடுத்தார். 12 ஆண்டு காலம் பஞ்சத்தார், மரக்கால் உருண்ட பஞ்சம், மன்னவனை தோற்ற பஞ்சம், ஆழக்கால் உருண்ட பஞ்சம், அத்தானை தோற்ற பஞ்சம், 12 ஆண்டு காலம் பஞ்சத்தார். உன் தங்கை கதறிக்கொண்டு 7 மக்களை இட்டுக் கொண்டு வந்தாங்க.
உண்மைதானடா, என் மனைவி நன்றாக பார்த்திருப்பாளே, என் மனைவி தங்க குணம் அல்லவா? என்னடா டேய்,
உன் தங்கையின் வருகையை பார்த்துவிட்டு உன் மனைவி அலங்காரி நமது அரண்மனை கதவெல்லாம் சாத்திட்டாங்க.
பார்த்து என் மனைவி, என் மனைவி அலங்காரி. என்னடா சொல்ற?
குழந்தைங்க பசியோடு அரண்மனை பார்வை பட்ட உடனே அரண்மனை கதவு தானாக திறந்தது.
அப்படியா?
தேங்காயோ மாங்காயோ எடுத்து சாப்பிட்டாங்க.
என் தங்கை பெற்ற செல்வங்களா?
ஐயோ, பசியோட வேதனையில எடுத்து சாப்பிட்டாங்க ஐயா. உன் மனைவி அலங்காரி குழந்தைங்க கையை மேலே அடிச்சு போட்டாயா.
என் மனைவி, ஐயோ இறைவா, பின்பு என்னடா ஆனது?
நானும் 7 மக்களும் பசியோடு வந்திருக்கோம். குடிப்பதற்காக கஞ்சிருந்தா கொடுங்க அண்ணின்னு கேட்டாங்க ஐயா. 12 ஆண்டுக்கு முன்னாடி அரைச்ச கேழ்வரகு மாவை எடுத்து கொடுத்தா, 1000 சில்லி விழுந்த பானையை எடுத்து கொடுத்தா, பச்சை வாழை மட்டையை எடுத்து கொடுத்தாயா.
ஐயோ, எடுத்து தங்கா, நல்ல தங்கா, என் தங்கைக்கு என்னடா ஆனது? எங்கடா என் தங்கை?
ஐயா, நம்ம அம்மா பார்வை பட்ட உடனே அந்த பச்சை வாழை மட்டை பத்தி எரிந்தது ஐயா, பத்தி எரிந்தது.
பட்ட உடனே என் தங்கை உத்தமி அல்லவா? என் தங்கை பத்தினி அல்லவா?
ஐயோ, தெய்வத்தின் மறுபிறப்பல்லவா உன் தங்கை. அந்த கூழு கொதிக்கும் பொழுது, அண்ணியே கூழு கொதித்தது அண்ணி, என் குழந்தை பசி தீரும் அண்ணி, மாவு கொதித்தது அண்ணி, நான் பெற்ற மக்க பசி தீரும் அண்ணி.
பொழுது தங்கா, இப்ப என்ன ஆனது?
கதறி அழுதாங்க ஐயா. கொதிக்கிற பானை எடுத்து அம்மா மண்டை மீதே உடைச்சிட்டாயா.
எடுத்து ஐயோ தங்கா, எங்கடா என் தங்கை? எங்கடா என் தங்கை?
ரத்தம் கொட்ட இந்த வழியாத்தான்.
தங்கா, ஓடி வாடா, ஓடி வாடா.
இந்த ஆடுங்க
ஒரு பக்கமா நிக்கவே மாட்டேங்கிறா. பா சோ பா சோ பா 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 சோ பா பா சோ
ஐயோ ஐயா, நாய் மேய்க்கிறவன் உங்களுக்கு ஐயா, ஐயா நாய் மேய்க்கிறவங்கிட்ட வந்து
பா சோ. ஐயா ஐயா, உங்க பயில ஆடு மேயில ஐயா, உங்க பயில ஆடு மேயில ஐயா.
என்னடா சொல்றேன் டேய்?
நாங்க எங்கடா எல்லாம் பிளாட் போட்டு வித்துட்டோம், நாங்க எங்கடா பயிர் வச்சோம்? ஆடு மேய்க்கிறவனா நாய் மேய்க்கிறவனா கூட தெரியல.
ஐயா ஆடு மேய்க்கிற ஐயா அந்த கானகத்துல.
எப்பா ஆடு மேய்க்கிற அண்ணாச்சி
ஐயா ஐயா
ஆடு மேய்க்கிறவன் டேய்.
நல்லா இருக்கிறியாப்பா?
நல்லா இருக்கு ஐயா.
எப்பா நான் எங்கப்பா கணக்கு போட இடத்தான்னு?
ஐயா நாளைக்கு தாலிக்கு ஐயா.
நாளைக்கு தாலி கொடுக்க போறியா?
அது யாருன்னு தெரியுதா?
தெரியல ஐயா.
இந்நாட்டு மன்னர்ரா, நல்ல தம்பிடா பாவி.
மன்னரா ஐயா ஐயா கும்பிடுற ஐயா, கும்பிடுற ஐயா, கும்பிடுற ஐயா.
கொலகார பாவி, ஆடு மேய்க்கிற கையில நீ நாட்டு அரசர் யாருன்னு தெரியாத தெரியாது.
ஐயா தெரியல ஐயா.
ஆமா ஐயா, இந்த பக்கமாக யாராவது பெண்மணி தலைவரி கோலத்தோடு ஏழு பிள்ளைகளோடு வந்தார்களா?
ஐயா ஐயா வந்தாங்க ஐயா, 7 பிள்ளையோடு தலைவரி கோலத்தோடு.
பார்த்தாயா நீ?
ரத்தம், ஐயோ
ஆனா ரத்தம் சொட்ட சொட்ட வந்தாங்க ஐயா.
ஐயோ,
ரத்தம் வந்ததா?
ஆமா ஐயா, தலையில ரத்தம் ஐயா.
ரத்தம் சொட்டவா? அட பாவி, டேய்
பசிக்குது என் பிள்ளைகளுக்கு பசிக்குது, சாப்பாடு தான் கொடுங்க ஐயான்னு கேட்டாங்க
டேய் டேய், ரத்தம் பாத்துக்கிறேன் எப்பயா? அதை எப்படா பாத்துக்கிறேன்?
ஐயா.
என் நெஞ்சில
தாக்க முடியல ஐயா, தாக்க முடியல ஐயா, நெஞ்சு வெடிக்குது ஐயா.
என்னால கூட தாங்க முடியல இவ்வளவு நேரம் ஆறத்து.
ஐயா சாப்பாடு கேட்டாங்க ஐயா.
பின்ன எங்கேயா சென்றார்கள்?
ஐயா இந்த கானகத்து வழியா கானகத்துக்கு போனாங்க ஐயா.
காலகத்து வழியா காலகத்துக்கு
கானகத்திலே ஒரு பெரிய கடல் இருக்குது ஐயா. அந்த ராமலிங்க பாண்டிய மன்னர் வெட்ட கடல் ஐயா.
ஐயோ
ஐயா
ஐயோ, கிணற்று அருகே என் தங்கை சென்றார்களாமே. புறப்படடா, கிணற்று அருகே சென்று பார்க்க வேண்டுமடா.
ஐயா, அன்று ஒரு காலத்தில உன் தந்தை காலகத்தில் வழியா செல்பவர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள் குடிப்பதற்காக அழகான கிணறு வெட்டினாரே, அந்த கிணத்து தான்.
கிணறு வெட்டி என் தந்தைக்கு. ஆமாண்டா, புறப்படுடா, ஓடி வாடா.
ஆல மரம் என்பது.
கிணற்று அருகே வந்து விட்டோம். என்ன இது?
ஐயோ ஐயோ ஐயோ, அது பாம்புங்க! ஐயோ அது பாம்புங்க!
இது தாலியடா, இது தாலியடா, இது தாலியடா.
ஐயோ
ஐயோ,
ஐயா, இந்த பாவி கண்ணுக்கு அது பாம்பா தெரியுது ஐயா.
என் தங்கை கைத்தில் இருக்கிற தாலி அல்லவா இது?
கிணத்து கரை
இப்போ இதை கிணற்றிற்கு எட்டி பார்க்க வேண்டும் என் தங்கா.
ஆத்தாடி ஆத்தா வேண்டாம், சிவகாசி தாத்தா
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஆமா, யாராச்சும் வரீங்களா? உங்களுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு போடுறேன்.
அது வராரு பாரு, வராரு பாரு, குடுக்கறதுக்கு.
யாரு? ஏய், வடை பாயசம் சாப்பாடு செஞ்சு போறேன்.
ஆய் ஆடி பாவி, உன்னைத்தான் நம்பித்தான் என் தங்கை அனுப்பி வைத்தனே.
என்னங்க மாமா அத்தா?
எங்கடி என் தங்கச்சி?
நான் எது அவன் மேல இருப்பா பொழுது கீழே
எங்க என் தங்கச்சி? எங்க? எங்க மேல மேல பார்த்தனே இல்லையே, பார்த்தனே இல்லையே.
எப்படியா பேசுற பொழங்க அவனை.
யா மாவன,
ஒரு என்னங்க ஆச்சு அவளுக்கு? நல்லா இருந்தா குத்து கல்லு மாதிரி.
ஆடி பாவி, என் தங்கையை கொன்று விட்டாயடி. அடி சதிகாரி, கொன்று விட்டாயடி என்
ஐயோ குத்துக்கல் மாதிரி தாங்கிறடா, அவ்வளவு.
நாட்டு கட்டிட்டாரு.
உட ஒண்ணு.
ஐயோ!
ரேப்பு காட்சி நடக்குது. ஐயோ வேண்டாங்க, எடுத்துடு. எங்க அம்மா இவ செய்த கொடுமை தாங்காம உயிரா வைக்கிறா. உடன் பிறந்த தங்கச்சி இறந்துட்டா.
என் நாத்தனாரா?
ஐயோ ஐயோ இரு.
ஐயோ, நான் நினைக்கிறேன் அப்படி வேணா பண்ண மாட்டேங்க.
ஏய், இரு இரு, துணி மாட்டிக்கிச்சு.
ஐயோ,
அது என்ன உள்ள
எனக்கு ஐயோ, ஐயோ, தாலி, ஐயோ, என் தாலி கழட்டுங்க.
தாலி ஒண்ணு
ஐயோ, ஐயோ, வேண்டாம்ப்பா, வேண்டாங்க. நான் தவறு செய்யல. நான் உன்னை சாவடிக்கிறேன்.
தவறு செய்யா?
தேவடியா முண்டை.
தவறு செய்ய தவறு
அடி அடி அடி.
ஒரு பிறந்த பொண்ணு.
வேணாங்க.
தவறு
ஓதி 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 ஓதி, இன்னும் கொஞ்ச நேரம் ஓதி.
தவறு தவறு.
வாணாப்பா.
ஓதி, நல்லா ஓதி ஓதி ஓதி.
ஐயோ, ஐயோ,
பாபா, இன்னும் கொஞ்ச நேரம் ஓதி.
கொண்டு போடா கைது. அண்ணாவுக்கு போட்டியா?
தேவடியா முண்டை, நானும் வந்தா ஒரு பிறந்த பொண்ணு வீடு வந்தா. ஐயோ, நல்லா இருக்கு. நீ என்ன மாதிரி ஆளா இருக்க?
என்ன என்ன
ஐயோ, நான்
அமைதியா இருக்க. கட்டுறியே,
அடி
என் தலையே வலிக்குதப்பா. எங்க தைல வாங்கி எங்கன்னா கண்டா
இரு வலிக்குதுடா ரொம்ப.
உம்மால அந்த குழந்தை அடிக்க சொல்ல தேவடியா. ஏய், ஐயோ, கம்முன்னு தேங்காய் முடி வெளியே வந்துட போகுது.
கட்டு.
கட்டி மடமன்னு.
இரு அண்ணா,
கட்டு. யாரு அண்ணா?
நல்ல உனக்கு தாலி கட்டியிருந்தா நல்ல புத்தி வரும்.
யாரு
அவளை தான் திட்டிங்கிறான். தேவடியா, கட்டு. இந்த கையை கட்டு. 1000 சில்லி விழுந்த, 1000 சில்லி விழுந்த 12 ஆண்டுக்கார முன்னாடி அரைச்ச தெய்வமாவா?
தப்பு தான் கொடுத்தது. பானை கேழ்வரகு மாவு.
இந்த கையை காட்டு.
குத்ரா கருப்புலி செம்புலி அவனுக்கு
ஐயோ, நான் தடுக்குதுப்பா.
நல்லா சவுக்கா கொடுக்குற
நல்லா புடி.
ஐயோ, பாத்தி வந்து
நான் சொன்னேங்க, அந்த கேழ்வரகு மாவை கொடுக்காத, வண்டி அடிக்குது பூசு.
போதா?
காட்டாங்க. மாட்டுமா பின்னாடி வந்து உட்காந்துனால போக முடியாத அளவுக்கு
இருங்க.
எழுந்து.
எழுந்திரு. தண்டனை பாரு.
என்ன ஐயோ, என்ன
ஐயா, இவளை பார்த்து இந்த நாட்டு மக்கள் திருந்த வேண்டும்.
திறந்த வேண்டும். என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? முச்சந்திலே ஒரு பள்ளம் எடுத்து இவள் உடலை மட்டும் புதைத்து விட வேண்டும். இவள் சிரம் மட்டும் மேலே தெரிய வேண்டும்.
அலங்காரியாக இருந்த இவள்
இவள் மூலி அலங்காரி, அடி மூதேவி சண்டாளி,
முளி அலங்காரி மூதேவி சண்டாளி.
அடி மூலி அலங்காரி, அடி மூதேவி சண்டாளி.
அடி மூடு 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 மூடு.
பிறந்து விட்ட பெண்ணு நான் வீட்டுக்கு வந்தால் நன்றாக உபசரிக்க வேண்டும் என்று உன் முகத்தை பார்த்து அனைவரும் காரி துப்ப வேண்டும். இனிமேல் இந்த பூமியில நீ உயிரோடு இருக்க கூடாது, இறந்து போ.
ஐயோ,
என்ன வாழ்ந்துட்டுங்கிறாய்? என்னது போய் சரி செனட்டு வந்தா
அம்மா தாய்மார்களே,
தேவடியா திருந்திட்டா பழுகுது.
பெரியோர்களே, தாய்மார்களே, பெண்களாக பிறந்து விட்டால் இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று நான் தான் அம்மா எடுத்துக்காட்டு. ஒரு பிறந்த வீட்டுல ஒரு பிறந்த பொண்ணு வரானா ஓடி தேடியாவது உங்களால முடிஞ்ச நல்லது கிட்ட செஞ்சு போடுங்கம்மா. அவ வந்தா 10 நாள் இல்லைனா ஒரு 2 நாள் நல்லபடியா செஞ்சு போட மனசு ஆறுதலா போவாமா.
பணம் இல்லைன்னா
அவ வயிறு எரிஞ்சிட்டு போனா நம்ம விளங்க மாட்டோம். அதனால பணம் இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க, ஃபைனான்ஸ் வாங்கியாவது பிறந்த பொண்ணு நல்லபடியா உபசரிச்சு அனுப்புங்கம்மா.
ஃபைனான்ஸ் இல்லைன்னா என் நிலைமை தான்.
இல்லைன்னா அனைவருக்குமே என்னுடைய நிலைமை தான். அதனால என்னை பார்த்து எல்லாம் திருந்துங்கம்மா. நான் போய் வரட்டாக்கா? நல்லாக்குதா?
போடி.
ஐயோ இருங்க.
ஐயா,
என் தங்கை பெற்ற செல்வங்கள் 7 வன்னிய மரங்களாக இருக்க வேண்டும். என் தங்கைக்கு ஒரு அழகான சிலை வடித்து அழகான ஒரு ஆலயம் எழுப்பி உலகம் போற்ற உத்தமி,
நாடு போட்டும் நல்ல தங்காள்,
இந்த உலகம் போற்ற உத்தமி,
நாடு போட்டும் நல்ல தங்கா.
இந்த உலகம் போற்ற உத்தமி என்றே பெயர் இருக்க வேண்டும்.
ஐயா, பெண் குலத்தின் பொன் விளக்காக உலகம் போற்றும் முத்தமி, நாடு போற்றும் நல்ல தங்கா.
நாடு போற்று நல்ல தங்கால்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, அழகான நமது மணவூர் கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்த அண்ணாசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கிறார். அவர் ஆன்மா ஆண்டவரோடு பாதத்தில் இளைப்பாற உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், பேர குழந்தைகள், கட்டிய மனைவி, பங்கும் பங்காளிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அழகான நேற்று இரவிலே இன்று விடியும் வரை இந்த அழகான மேடையிலே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் உலகம் போற்றும் உத்தமி, நாடு போற்றும் நல்லதங்காள் சரித்திரம். இது ஒரு உண்மையாக நடந்த சரித்திர கதை. இப்பொழுதும் வட மதுரை என்று அழைக்கப்படும் விருதுநகர் மாவட்டத்திலே அர்ச்சுனாபுரம் என்ற கிராமத்திலே நல்லதங்காள் வாழ்ந்த இடமும் அவளுக்காக ஒரு ஆலயமும் அவள் பெற்றெடுத்த செல்வங்கள் வன்னி மரங்களாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டம் போனீங்கன்னா நல்லதங்காள் வாழ்ந்த இடத்தை பார்த்துட்டு வாங்க. அந்த இடத்தை மிதித்தாலே நமக்கு புண்ணியம் வந்து சேரும். எத்தனையோ கற்புக்கரசிகள் எல்லாம் இந்த மண்ணிலே பிறந்து நல்ல முறையிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த மாபெரும் நிகழ்வை எங்கள் கலைதேவி நாடக மன்றம் இங்கு நடக்க எங்களுக்கெல்லாம் அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளம் கொண்ட எங்கள் உடன்பிறவாத சகோதரர், எங்கள் கலைதேவி நாடக மன்றம் என்றாலே தனி விருப்பம் உள்ள சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் விமல் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்.